ஓகே, இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு இருக்குது இந்த மரங்கள் எல்லாம் இப்போ சொன்னால் இதெல்லாம் வந்து என்ன இடம்னு சொன்னால் மான்கள் வந்து இருக்கிற இடம். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து மான்கள் இருக்குது. மொத்தம் வந்து ஐயாயிரம் மான்கள் இருக்குது. இப்போ என்னை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து ஐயாயிரம் மான்கள் இருக்குது. அதை அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே காட்டிட்டு வரேன் பாருங்கள்.
வீசியில் தான் வளர்க்குறாங்க.
இப்போ அந்த மாநகர சபையால் வளர்க்குறாங்கண்ணே.
ஆக்கள் ஆ
எத்தனை மான் இருக்குது மொத்தம்? மொத்தம் இல்லை எத்தனை எத்தனை இருக்குது மான்?
ஆக்கள் போட்டு
இல்லை மான் இதில் மொத்தம் வந்து எத்தனை வந்து இருக்குன்னு கேட்டேன்.
ஆ
இல்லை மொத்தமாக வந்து எத்தனை மான் இருக்குன்னு கேட்டேன்.
ஐயாயிரம் இருக்குது.
ஆ, ஐயாயிரம் எங்கே இருக்குது?
ஐயாயிரம் இப்போ ஊர் வெளியெல்லாம் இருக்குது.
எல்லாம் மாநகர சபை தானே. அப்போ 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 இதுக்குள்ளே
போன மாதம் தான் கணக்கு எடுத்தாங்க.
அப்போ இதுக்குள்ளே எத்தனை இருக்குது?
ஆ இந்த இதில் இருக்காங்க, ஊர் வெளியே டவுன் வெளியெல்லாம் நிற்கிது.
ஓ, இதுக்குள்ளே எத்தனை இருக்குது? ஓ, எல்லாமே சேர்த்து மொத்தம் வந்து ஐயாயிரம் மான் இருக்குண்ணே.
கோயிலெல்லாம் போ எல்லாம் ஐயாயிரமாக இருக்குது.
கடவுளே, ஐயாயிரம் மானே வந்து அந்த இதான் இவங்க தான் பராமரிக்கிறாங்க மாநகர சபையால்.
போன மாதம் தான் கணக்கு எடுத்தாங்க.
ஆமாம், ஒரு மொத்தம் வந்து ஐயாயிரம் மான் இருக்கு நிற்கிதான். எவ்வளோ பேர் சொல்லுமா? தொட்டு பார்க்கலாமா? செய்யுமா? ம், பா எவ்வளோ பெரிய புள்ளி மானுண்டு நல்லா இருக்குது. ஒன்றும் செய்யாது தானே? ஆ, சாப்பாடெல்லாம் கொண்டாந்து போடுவாங்களா அவங்க?
சாப்பாடா
வாரவங்க போடுவாங்கண்ணே.
சாப்பாடு ஆட்டோவில் கொண்டாந்து கொடுப்பாங்க. இந்த கடையில் இருக்குது விற்கிறாங்க.
ஓ, அதில் பண்ணி பாருங்க
கடையில் விற்கிறாங்க இருநூறுவா வரும்.
என்ன வண்டியாக இருக்குன்னு. பா பா பா, அப்படி எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ம், புள்ளிமா இது சின்ன குட்டி மான் இது. ம், காதை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு காது. ம், பஞ்சு மாதிரி இருக்குமா. சின்ன குட்டி போட்டிருக்குது. ம், மானோட கொம்பை பாருங்க எவ்வளோ பெரிய கொம்புண்டு, பெரிய கொம்பு. இப்போ மொத்தம் வந்து ஐயாயிரம் மான் நிற்கிது அதில் மொத்தம் எல்லாம் சேர்த்து. ம், அஞ்சு மான் குட்டி நிற்கிது. இப்போ ஓடுது இல்லை, ஒன்றும் செய்யலை, பேசாமல் நிற்கிது.
அப்பா இது பெரிய பெரிய மான். இதெல்லாம் சரியான பெரிய மான் இது. ம் கிட்ட வந்தோடனே ஓடுது. அது கேமரா கண்டோன்னு தான் ஓடுது. கொம்பை பாருங்களேன், மானோட கொம்பை. ம் அப்பா எவ்வளோ பெரிய கொம்புண்டு. அப்பா ஏ கொம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்பே வந்து கொம்பில் வந்து முடி முடியாக இருக்குது. கொம்பில் வந்து பஞ்சு மாதிரி இருக்குது கொம்பு. ஓடுது, வருது இல்லை. கொம்பை தொட்டால் மட்டும் ஓடுது. பேசாமல் நிற்கிது, ஆனால் கொம்பை தொட்டால் ஓடுது. இது பாருங்க குட்டி மான். வா வா. ம் வா. இதை பாருங்கள் எவ்வளோ பெரிய கொம்புண்டு பாருங்கள். அந்த அந்த கொம்பு வந்து சொப்டாக இருக்குது, அந்த பஞ்சு மாதிரி இருக்குது கொம்பு. அது பார்க்க தான் இப்படி இருக்குது, ஆனால் கொம்பெல்லாம் அவ்வளோ சொப்டாக இருக்குது. வந்து இஞ்சால ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மான் இஞ்சால. பா பா பா, எங்கே ஒரு இஞ்ச வா, இங்கே வா, இங்கே வா, எங்கே ஒரு இஞ்ச வா. ம் தண்ணியெல்லாம் இருக்குது மானுக்கு. வா, கிட்ட வந்தாலே ஓடுது. வா, இது பேசாமல் நிற்கிது இந்த மான். இதெல்லாம் அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன குட்டி எப்படி ஓடுதுண்டு. ம் இந்த கேமராவை கண்டா தான் ஓடுறது. ம் இது பாருங்கள் எவ்வளோ பெரிய மானுண்டு. இப்போ இது சரியான பெருசு இது. வெள்ளைக்காரங்களாம் வந்துருக்காங்க. ம் இதெல்லாம் பேசாமல் நிற்கிது. ம் இவர் கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கார். இங்கே உள்ளவர் இங்கே வேறு ஓடுது. தூரம் இருந்தால் எடுக்கணும் போல இருக்குது, சூம் பண்ணி. கிட்ட வந்தால் ஓடுது. எவ்வளோ பெரிய கொம்புண்டு. ம் எவ்வளோ எவ்வளோ அழகா பாருங்கள், எவ்வளோ அழகா ஒவ்வொரு மரத்துக்களையும் அப்படியே படுத்து படுத்து இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னே தனி ஆட்கள் இருக்காங்க. ம் இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அங்கெல்லாம் வந்து நிறைய நிறைய மான் நிற்கிது. நான் கிட்ட போனால் ஓடிடுது. ம் இதெல்லாம் பாருங்கள் அப்படியே புள்ளி புள்ளி அவ்வளோ அழகா அழகாக இருக்குண்டு பாருங்கள். அதுக்குண்டே வந்து தனியாக வந்து மரமெல்லாம் வச்சு அந்த மரமெல்லாம் மெயின்டைன் பண்ணி மரத்துக்கு கீழே அப்படியே படுத்து தூங்குது. ம் வீடியோ எடுக்கிறோம் பாருங்கள், என்னையே வந்து குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கு. நான் அப்பையிலேருந்து வீடியோ எடுக்கிறத வந்து இந்த மான் பாருங்கள் அப்படியே குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்தா கிட்ட வா. ம் ஓடிச்சு. கிட்ட கொண்டு போனால் ஓடிடும். இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயே நிறைய இருக்குது பாருங்கள். அங்காலே இருக்குது பாருங்கள், அந்த சைட்லேயும் பாருங்கள். அதுக்குன்னு தனியாக வந்து தண்ணி இருக்குது. அதுக்கு வந்து இளைப்பாறுறதுக்கு மரம் பாருங்கள், மரமெல்லாம் நட்டு அதுக்கு கீழே வந்து இளைப்பாறுறதுக்கு இருக்குது. அப்படியே வரிசையாக பாருங்கள் எவ்வளோ மான். இந்த மானோட கொம்பு வந்து அவ்வளோ ஒரு சொப்டாக இருக்குது. ம் கொம்பு பாருங்கள், மானோட கொம்பு. ம் ம் பாருங்கள் எவ்வளோ சொப்டாக இருக்குண்டு. இந்த மானுக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய கொம்பு உண்டு. இந்த மானுக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய கொம்பு இருக்குண்டு. கிட்ட போனால் ஓடிடும். இந்த ஓடிடுச்சு. ம் இந்த பாருங்க இருக்கு. இதுக்கு வந்து கொம்பு வந்து வெட்டிட்டாங்க, கொம்பு வந்து உடஞ்சிருச்சு. இந்த கொம்பு உடஞ்ச மான்லாம் என்ன செய்யும்? இந்த கொம்பெல்லாம் உடஞ்சிருக்கு, ஒன்றும் செய்யாத அந்த மான்.
பார்த்தீங்களா விலங்குல?
அந்த கொம்பெல்லாம் உடஞ்சிருக்குது அந்த மானுக்கு, அது இதாகாது.
ம், அது சண்டை பிடிச்சி கொம்பு உடைஞ்சி உடஞ்சி.
சண்டை பிடிச்சா உட உடஞ்சிரும் அந்த கொம்பு. அது சரி. எத்தனை வருஷமாச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க அதை?
ஆ,
எத்தனை வருஷமாச்சு செய்கிறாங்க அதை?
மான் பராமரிக்குதா?
ம் பராமரிக்கிறது பத்து வருஷமாக செய்கிறாங்க.
பத்து வருஷமா
என்ன
இந்த சண்டை முடிஞ்ச பிற்பாடு தான் இல்லை.
எல்லாம் வந்து இங்கே வந்துருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கண்ணா, எல்லாத்துக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆ ஆ
திருகோணமலை நகரின் சுற்றுலா பிரதேசத்தின் இயற்கையினையும் அழகினையும் பாதுகாக்கும் நோக்கில் இப்பகுதி முழுவதும் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனை அற்ற பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதோ. மான்கள்லாம் இருக்கிறதால பாருங்கள் பொலித்தீன் எல்லாம் தடை. எங்கே இருக்குன்னு சொன்னால் திருகோணமலை அந்த கிரவுண்டுக்கு கிரவுண்டுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. கொம்பு இல்லை. ம் சாப்பிடுங்க. இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிடுது.
කෑම ගත්තද?
මේ කෑම ගන්න ඕනේ. මං ගාව සල්ලි මදි දෙන්න වින්මිත් ඉන්නවා. වින්මිත් මේ මේ ඔන්න බලන්න ඈ.
එහෙනම්
ආ ඔන්න බලන්න පෙන්නන්න.
ඔයා මගේ එකෙන් ගන්න සල්ලි.
මට සල්ලි මදි. මාරු සල්ලි මදි.
හරි මගේ එකෙන් ගන්න.
ආ තියෙනවා තියෙනවා. මේක.
பாருங்க எப்படி சாப்பிடுதுண்டு
මට එකක් දෙන්න.
பாருங்க, ஓ எப்படி இருக்குண்ணே.
ඉන්න. මේ
ம் பாருங்கள், சாப்பாடு கொடுத்தோன்னா எப்படி ஓடுதுண்டு பாருங்க.
අංකල් මගේ මේ මේ ඔයාගේ ෆෝන් එකෙන් ෆොටෝ එකක් ගහන්නකෝ. ආ මගේ ෆෝන් එක දෙන්න ගහනවද? ආ.
சாப்பாடு கொடுக்குறாரு, எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க. எல்லா மானும் அப்படியே கூடி ஓடி வந்துருச்சு.
අංකල් ගහන්න ප්ලීස්. කකුල් නෑ කරනවා.
எல்லாம் இப்போ அங்கே வந்து படுத்து படுத்து இருந்துச்சு எல்லா இடமும். சாப்பாடு கொடுத்தோன்னா பாருங்க ஓடி வந்துருச்சு. இவ்வளோ மானண்டு பாருங்க எப்படி ஓடுதுன்னு. விடுது இல்லை, கோப்பையே கோப்பை பிளேட்லேயே முடிஞ்சிருச்சு. ம் எல்லாம் இப்போ அங்கங்கே வந்து படுத்து கிடந்துச்சு.
ආ බතල.
அப்புறம் மரத்துக்குள்ள சாப்பாடு கொடுக்க தொடங்கணுன்னா பாருங்க வந்து குமிஞ்சிருச்சு அவருக்கு கிட்ட.
මේ මෙයා තමයි මේ මේ ලීඩර්.
ம் இவ்வளோ மானண்டு பாருங்க.
මෙයයි මෙයයි.
ம் இங்கே பாருங்க, இப்போ தான் கொம்பு முளைக்குது இதுக்கு.
මාරයි නේද ඒක?
ඔව් අනේ පව්.
முடிஞ்சு சாப்பாடு முடிஞ்சு முடிஞ்சிருச்சு சாப்பாடு.
අරන් දුන්නද?
ඔව් දුන්නා. ෆොටෝ ගන්න.
இப்போல்லாம் சாப்பிட்ருச்சு. சாப்பிட்ட உடனே ஒவ்வொரு ஒவ்வொரு மரத்துக்குள்ளே போயிட்டு படுத்துரும்.
ඔව් මෙයා මෙයයි
சாப்பிட்டு முடிஞ்சுன்னா பாருங்க எல்லா மரத்துக்குள்ளே போயிட்டு படுத்துரும்.
මෙයාට වැඩිය අරයා ලස්සන. මෙයා මෙයා මෙයාගේ අං වලට වඩා එයාගේ කර්ණ මෙයා මීට වඩා පොඩ්ඩක් වයසයි.
இது கொம்பை பாருங்கள், எவ்வளோ பெரிய கொம்புண்டு.
මෙයා තමයි වයසම.
මං හිතන්නේ මේ දෙන්න මෙයාට බයයි.
බෑ.
මෙයා තමයි ෆීමේල්ස් මොනවාද ගෑනු සත්තුන්ගේ ඒ කියන්නේ පළවෙනි මේ එක මෙයාට යන්නේ.
නායක.
මොකද අර අන් අම් පරණයිනේ.
ආ ඔව්.
මේ මෙයාගේ තාම බූල් තියෙනවා මේ.
ආ.
අරයාගෙත් බූල් තියෙනවා. ඒ කියන්නේ අවුරුදු අවුරුදු පහක් හයක් විතර ඇති මෙයා.
ඒ බූල් කියන්නේ අ- අ- එහෙමද?
මෙයා ඇවිල්ලා අවුරුදු අටක් නවයක් දහයක් විතර.
ආ, එයාගේ අංවල බුල් තියෙනවනේ.
මේ අර මේව බාන්න අර නාකිනවා අර මේ මේ ඇතුළට ගිහිල්ලා පේනවනේ.
ඔව් බූල් ඔක්කොම යනවා කියලා අතට. ආ හා ඔව් මම පැටව් කියලා නේ.
අරු තාම තරුණයි.
තරුණයි තරුණයි.
මේ දෙන්න තරුණයි. සාමාන්‍යයෙන් දැන් මෙයා ප්‍රෙග්නන්ට් නේ.
ආ ඒක තමයි. එක දවසක් අපි යනකොට ඕනේ හිටියේ ලොකු පැටව්.
ආ පැටව් තුන් දෙනෙක් දානවා.
තුන් දෙනෙක් ඉන්නවා.
ඔව්. එහෙ එහෙ ආ දැන් ඒ සීසන් එක තියෙන්නේ. ආ සීත කාල මම කැනඩාවේ ඉන්නේ.
ඉතින් කොහෙද? කොහෙද රට? නෑ නෑ. ආ එහෙ ඉන්නවද?
ඔව්.
එහෙ නෑ.
මම ෆොටෝ තියෙනවා මම පෙන්නන්නම්. හැමදාම ඒක මම අවුරුදු පහළොවකට ඉස්සෙල්ලාම ගෙදර ගත්තාම එක්කෙනාගෙන් පටන් ගන්නවා. ඌ ගෑනු සතෙක් ගෙනාවා.